ஆண்களை பற்றி ஒரு அலசல். இன்னைக்கு ஆண்களை பற்றி பார்க்க போகிறோம். நிச்சயமாக ஆண் ஒரு அருமையான படைப்பு. ஆண்டவன் அவனை படைத்தான், அவனை அழகாக வடிவமைத்தான். ஆண் தன் கரங்களின் முன் இருக்கும் அனைத்தையும் தனது சகோதரிக்காக, தனது மகளுக்காக, தனது மனைவிக்காக, தனது அன்னைக்காக, தனது தந்தைக்காக, தனது பேரன் பேத்திகளுக்காக தியாகம் செய்கிறான். அவன் தனது இளமையை, தனது ஆரோக்கியத்தை தனது மனைவிக்காகவும் தன் பிள்ளைகளுக்காகவும் எவ்வித முணுமுணுப்புமின்றி தொடர்ச்சியாக தியாகம் செய்கிறான். தனது குடும்ப அமைப்பை கட்டமைக்க, தனது பிள்ளைகளின் எதிர்காலத்தை நிர்ணயிக்க முயல்கிறான். அதற்காக தனது உடல் நலத்தையும் கருதாமல் ஒன்றுக்கு மேல் பல பணிகளில் ஈடுபடுகிறான். இதற்காக இடைவிடாது போராடுகிறான். இவ்வளவு தியாகம் செய்த பின்னும் அவன் தந்தையின் தாயின் பழி சொல்லிற்கும் அவனுடைய பணியின் மேலாளரின் ஏச்சிற்கும் ஆளாகிறான். இதற்கும் மேலாக எப்பொழுதும் ஏதேனும் இழிச்சொல் அவன் தலையில் விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. தன்னை ஆசுவாசப்படுத்தி கொள்ள சில நாட்கள் சுற்றுலா சென்றால் வெட்டித்தனமாக செலவு செய்கிறான் என்பார்கள். வீட்டிலேயே இருந்தால் சோம்பேறி பொம்பளை மாதிரி வீட்டிலேயே இருக்கிறான் என்பார்கள். தவறு செய்யும் பிள்ளைகளிடம் கொஞ்சம் கடுமை காட்டினால் சிடுமூஞ்சி, அவர்களிடம் கொஞ்சம் மென்மையாக நடந்தால் பிள்ளைகளை கெடுக்கிறான். தனது மனைவியை பணிக்கு அனுப்பாமல் தடுத்தால் அடிமை போல் நடத்துகிறான். பணிக்கு செல்ல அனுமதித்தால் மனைவியின் உழைப்பை சுரண்டுகிறான். தாயின் பேச்சை கேட்டால் அம்மா பிள்ளை, மனைவியின் பேச்சை கேட்டால் பொண்டாட்டிதாசன். இவ்வளவு இருந்தும் உலகில் தந்தை ஒருவன்தான் தன் மகன் தன்னை விட அனைத்து விஷயங்களிலும் மேலோங்க வேண்டும் என நினைப்பான். தந்தைதான் தனது பிள்ளைகளை நேசிப்பவனாக, அவர்களுக்கு அனுதினமும் நலன் பெற பிரார்த்திப்பவனாகவும் இருப்பான். அவன் வாழ்வில் எவ்வளவு வேதனைகளையும் ஏமாற்றங்களையும் சந்தித்த போதும் அவனது பிள்ளை குழந்தைகளாக தவழும் போது கைகளில் ஏந்துகிறான். நடக்க ஆரம்பிக்கும் போது தோள்களில் சுமக்கிறான்.
பெரியவர்களாக மாறும்போது தனது இதயத்தில் சுமக்கிறான். தாய் தன் பிள்ளையை ஒன்பது மாதங்கள் கருவில் சுமக்கிறாள். ஆனால் தந்தை பிள்ளைகளை தனது சிந்தையில் அவன் வாழும் காலமெல்லாம் சுமந்து கொண்டு இருக்கிறான். ஒரு குடும்பத் தலைவன் சிறந்தவனாக வாழும் வரை இவ்வுலகம் சிறக்கும். இவ்வார்த்தைகள் ஒரு குடும்பத் தலைவியின் உள்ளத்திலிருந்து வந்தவை. பிள்ளைகளே, பெண்களே, ஒவ்வொரு ஆணையும் தந்தையையும் கண்ணியப்படுத்துங்கள். உங்களுக்கு எவ்வளவு தியாகத் தழும்புகள் அவர்களின் உள்ளங்களில் பதிந்துள்ளன என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஆண்கள் எப்பொழுதும் ஆண்கள்தான். நிச்சயமாக ஆண் ஒரு அருமையான படைப்புத்தான். ஆண்டவன் அவனை அப்படித்தான் படைத்தான்.